எங்களை மிரட்டிடும்,
இன்று எங்களை மிரட்டிடும்,
இன்று எங்களை மிரட்டிடும்,
இன்று எங்களை மிரட்டிடும்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
உங்கள் போக்கு சரிதானா?
உங்கள் போக்கு சரிதானா?
சரிதானா? சரிதானா?
சரிதானா? சரிதானா?
உங்கள்
மீட்டெடுக்க போராடி
எழுந்து நிற்கும் எங்களை,
எழுந்து நிற்கும் எங்களை
அச்சுறுத்த நினைப்பதா?
அச்சுறுத்த நினைப்பதா?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
அச்சுறுத்த நினைப்பதா?
அச்சுறுத்த நினைப்பதா?
தமிழக அரசு, உங்களது தோல்வியை
உங்களது தோல்வியை
உறுதிப்படுத்தும், உறுதிப்படுத்தும்,
உறுதிப்படுத்தும், உறுதிப்படுத்தும்.
நாங்கள் வேண்டாம் என்று, நாங்கள் வேண்டாம், நாங்கள் வேண்டாம் என்று நீங்கள் நினைத்து விட்டால், நீங்கள் வேண்டாம் எங்களுக்கு, நீங்களும் வேண்டாம் எங்களுக்கு,
நீங்கள் வேண்டாம் எங்களுக்கு, நீங்கள் வேண்டாம் எங்களுக்கு.
பார்த்தாச்சு, பார்த்தாச்சு,
பார்த்தாச்சு, பார்த்தாச்சு,
பார்த்தாச்சு, பார்த்தாச்சு,
பார்த்தாச்சு, பார்த்தாச்சு. சட்டம் என்பது சமந்தானா?
சட்டம் என்பது சமந்தானா?
சட்டம் என்பது சமந்தானா?
அது எல்லோருக்கும் சமந்தானா?
எல்லோருக்கும் சமந்தானா?
மூன்று நாட்கள் பணியாற்றிய
மூன்று நாட்கள் பணியாற்றிய
எம்எல்ஏக்கு பென்ஷன் உண்டு, எம்பிக்களுக்கு பென்ஷன் உண்டு, எம்எல்ஏக்கள் பென்ஷன் உண்டு, எம்பிக்களுக்கு பென்ஷன் உண்டு, நீதிபதிக்கும் பென்ஷன் உண்டு, ஐஏஎஸ்க்கும் பென்ஷன் உண்டு, ஐபிஎஸ்க்கும் பென்ஷன் உண்டு. முப்பது வருடம் பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு பென்ஷன் எங்கே? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? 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 தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? முதல்வரே, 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 சொன்னீர்களே, சொன்னீர்களே. திமுக அரசு ஆட்சிக்கு வந்தால், திமுக அரசு ஆட்சிக்கு வந்தால் அனைவர் சரண்டர் ஊதியம் தருவோம் என்று, சரண்டர் ஊதியம் தருவோம் என்று சொன்னீர்களே, சொன்னீர்களே. என்னாச்சு? என்னாச்சு? நாங்கள் ஓட்டு போட்டாச்சு. கொடுக்கப்பட கொடுக்க வேண்டிய ஊதியத்தை ஊதியத்தை பறிச்சாச்சு, பறிச்சாச்சு, பறிச்சாச்சு. திருப்பி கொடு. எல்லாம் கொள்ளையடிக்கும் தமிழக அரசு, கொள்ளையடிக்கும் தமிழக அரசு, திருப்பி கொடு, திருப்பி கொடு, திருப்பி கொடு, திருப்பி கொடு, திருப்பி கொடு, திருப்பி கொடு. இதுதான் எங்கள் சிபிஎஸ்ஐ ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
தமிழக அரசின் அவமானம், அரசு ஊழியரின் வீழ்ச்சி, தமிழக அரசின் வீழ்ச்சி, தமிழக அரசு, தமிழக அரசு. அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். சிபிஎஸ்ஐ ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ்ஐ சிபிஎஸ்ஐ ரத்து செய். ஊதிய உடன்பாட்டை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ்ஐ ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். வழங்கிடு, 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 வழங்கிடு. மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்கிடு.
ஒரு கோசம் மட்டும் ஏறுங்க. கோசம் ஏதாவது கோசம், கோசம்.
பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரமாக்கு, பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரமாக்கு.
போராடுவோம், வெற்றி பெறுவோம்.